கோவை ராயல் கேர் மருத்துவமனை மற்றும் இந்திய ஃபோகஸ்டு அல்ட்ரா சவுண்ட் சங்கத்தினர் இணைந்து நடத்திய சர்வதேச கருத்தரங்கில் உள்நாடு மட்டுமின்றி வெளிநாடுகளில் இருந்தும் மருத்துவர்கள் பலர் பங்கேற்றனர். கோவை நீலாம்பூரில் உள்ள ராயல் கேர் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் உயர்தர மற்றும் நவீன தொழில்நுட்ப வசதிகளுடன் அனைத்து விதமான நோய்களுக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. சிறந்த நரம்பியல் அறுவை சிகிச்சை மையம் என்ற அங்கீகாரத்தை அமெரிக்க நாட்டின் எஸ்ஆர்சி அமைப்பிடம் பெற்றுள்ள ராயல் கேர் மருத்துவமனை தற்போது இந்தியாவில் முதன்முறையாக ஃபோகஸ்டு அல்ட்ராசவுண்ட் சிகிச்சை தொடர்பான சர்வதேச கருத்தரங்கை நடத்தியுள்ளது.
Sethupathi to deliver the welcome address.
It's a great privilege to welcome you all to the first international conference by the Focused Ultrasound Association of India. On behalf of Royal Care Super Speciality Hospital, I extend a very warm welcome to each and every one of you. We are an event which promises to be a valuable platform for sharing knowledge, discussing best practices, and exploring the exciting potential.
நடுக்குவாதம் என்று சொல்லப்படுகிற பார்க்கின்சன்ஸ் டிசீஸ் வியாதிக்கு, அதற்கும் நிறையா அப்நார்மல் மூமெண்ட்ஸ் நம்மள அறியாமல் சில பேருக்கு வரும். அது போன்ற அப்நார்மல் மூமெண்ட்ஸை ட்ரீட் பண்ணுறக்கும் இந்தியாவில் முதல் முறையாக ராயல் கேர் மருத்துவமனையில் focused ultrasound, MR guided focused ultrasound என்ற மெஷின் 2022இல் நிறுவப்பட்டது. இதுவரை 160 பேஷண்ட்ஸுக்கு அது மூலம் சிகிச்சை அளித்துள்ளோம். அது பற்றிய சர்வதேச கருத்தரங்கு, international conference with international faculty, five number international faculty and Indian faculties and எங்கள் எக்ஸ்பீரியன்ஸை இங்கே ஒரு கலந்துரையாடல் கான்ஃபரன்ஸ் மூலம்.